Sweet potato super snack 2 in 1 எப்படின்னு பார்க்கலாம். சக்கரவள்ளி கிழங்க ஒரு ப்ரெஷர் குக்கரில் தண்ணி எதுவும் ஊற்றாமல் அப்படியே வச்சுட்டு மூடியால் மூடிட்டு ஸ்டீம் வந்த பிறகு ஜஸ்ட்டு 5 to 7 minutes வச்சு எடுத்தால் போதும். கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா 7 மினிட்ஸ் வைங்க, கொஞ்சம் சின்னதாக இருந்தால் 5 மினிட்ஸ் வைங்க. இது நம்ம இட்லி கொப்பரையில் வச்சாலும் பரவாயில்ல. அந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்த பிறகு தோல் எடுத்துகிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். கொஞ்சம் திக்காக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது பாருங்கள், வேக வச்சாச்சு. இப்போ ஒரு ஃபஸ்ட்டு மெத்தடுக்கு வந்து உப்பு, மிளகுத்தூள் இது ரெண்டு தான் தேவை. நம்ம எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. முதல்ல ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இப்போது இந்த ஸ்லைஸ் பண்ண தோல் எடுத்துட்டு, அதாவது வேக வச்சு தோல் எடுத்துட்டு ஸ்லைஸ் பண்ணியிருக்கிறேன் இந்த மாதிரி திக்காக. இதை வந்து அந்த தோசைக்கல்லை சூடான பிறகு அதில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நல்லா கீழ்பாகம் செவந்த பிறகு திருப்பி போட்டுக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த பிறகு உப்பு மிளகுத்தூள் ரெண்டையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அது மேலே தூவிக்கலாம். நம்ம தேவையான அளவு தூவிட்டாக்க ஒரு சுவையான சூப்பர் ஸ்நாக்ஸ் ரெடி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த மாதிரி சாப்பிட்றப்போ. கொஞ்சம் க்ரன்ச்சியாகவும் இருக்கும். இன்னொரு மெத்தடுக்கு வந்து இங்கே சேஷ்வன் சாஸ் வச்சுருக்கேன், கொஞ்சம் அரிசி மாவு வச்சுருக்கேன், கொஞ்சம் எள் வச்சுருக்கேன். நம்ம இது தேவைப்படும் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இந்த சாஸ் இல்லைன்னா நீங்கள் வேறு என்ன சாஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். வித்தியாசமான ருசியை கொடுக்கும். இப்போ அதே இதில் வந்து இந்த மாதிரி வேக வச்சு ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ணதில் இந்த சாஸை வந்து தெளிச்சிட்டாங்க. நல்லா கை விரல்களால் இது நல்லா வந்து பெசரி விட்டாச்சு. எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி பெசரி விட்டுக்கோங்க. பெசரி விட்ட பிறகு கொஞ்சமாக நம்மளுக்கு வந்து உப்பு வேணும்னாக்கா அரிசி மாவுலேயே உப்பு போட்டுக்கோங்க. சாஸ்லேயே உப்பு இருக்கும், வேணும்னா போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை வந்து நம்ம தோசைக்கல்லில் வச்சு சுட போகிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து முதலையே வேணும்னாலும் வந்து எள்ளு வந்து சாஸோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து எண்ணெய் விட்டுட்டு சுடணுங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். சூடான பிறகு இந்த தோசைக்கல்லை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ தோசைக்கல்லில் அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நிதானமான தீயில வந்து அது சுட்டு எடுத்தால் தான் வந்து நல்லா உள்ள வரைக்கும் வெந்து நல்லா இருக்குங்க. மேலே க்ரன்ச்சியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். அது ஆல்ரெடி வெந்ததுனால கொஞ்சம் ஹாஃப் வேக வச்சு எடுத்திருக்கோம். அதே மாதிரி இதை வந்து ரெண்டு பக்கமும் டோஸ்ட் பண்ணணும். அதிகம் எண்ணெய் பிடிக்காதுங்க இந்த ஸ்நாக்குக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டோஸ்ட் ஆன பிறகு கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும், நிறம் மாதிரி இருக்குது பாருங்கள். இதை எடுத்துடலாம் எல்லாத்தையுமே. பொதுவாக இதுக்கு இதுலேயே சாஸ் போட்டதுனால நம்ம தொட்டுக்கிறதுக்கு கூட ஒன்றும் தேவையில்லைங்க. இப்போ நான் எள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் உப்பு மிளகுத்தூள் போட்ட மாதிரி இதில் சும்மா மேலே வந்து கால்சியம் ரிச்சாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் எள்ளை வந்து துவிக்கிறேன். நீங்கள் வேணுன்னா எள் ஆளி விதை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே போட்டால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அதோடு சேர்த்து சாப்பிட்றப்போ ஒரு ருசியை கொடுக்கும். இப்போ இது பாருங்கள், இது மேலே வந்து எள்ளு துவிக்கிறேன். சாப்பிட்றப்ப அதை அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. செய்கிறதுக்கு அதிக நேரம் பிடிக்காது. ரொம்ப சிம்பிள் ஸ்நாக் தான். இதே நேரம் வந்து ஏன் இத்தனை நாள் நம்ம பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து இதில் சேஷ்வன் சாஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சேஷ்வன் சாஸ் தவிர வேறு எந்த சாஸ், ஸ்வீட் சில்லி சாஸோ இல்லை ரெகுலர் சாஸ் ஏதாவது டொமேட்டோ சாஸோ எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு பண்ணலாங்க. ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமாக இருக்கும். இந்த ரெய்னி சீசனில் வந்து டீப் ஃப்ரைடு அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்லாம். ஸ்வீட் பொட்டேட்டோ நம்ம உடம்புக்கு நல்லது. அதாவது சர்க்கரைவள்ளி கிழங்கு எல்லாருக்கும் தெரியும். Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.